யாரா நீ?
எஸ்ஐண்ணா.
ரெண்டு சாரா நீ?
யோ பாரு, தொலைச்சிரு.
என்ன லஞ்சமா?
யோ என்னையா அங்க சத்தம்?
சினம்.
என்ன லாவெண்டர் ஸ்மெல் அடிக்குது? ஓ சூர்யா, நீயா? என்ன சூர்யா, இப்பெல்லாம் நான் கூப்பிடாமலே அடிக்கடி என்ன பார்க்க வர? லவ் பண்ணப்ப கூட உனக்கு என் மேல இவ்ளோ அக்கறை இல்லையே, என்ன மனசு மாறிட்டியா?
ஏய் தள்ளு. டாக்டர் என்ன சொன்னாங்க மொத அதை சொல்லு.
ஏன் சூர்யா அதை தெரிஞ்சுக்க இவ்ளோ ஆசைப்படுற? என்ன விஷயம்?
ஒரு விஷயமும் இல்ல. நேத்து நைட்ல இருந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனல, அது என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கதான் கேட்டேன்.
இல்லையே, உன் பதட்டத்தையும் ஆர்வத்தையும் பார்த்தா வேற மாதிரில தெரியுது.
இப்ப நீ என்ன நடந்தது சொல்ல போறியா இல்லையா?
சொல்ல முடியாது. இப்ப சார் அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
நீ என்ன ரொம்ப டென்ஷன் ஆக்குற பவித்ரா.
நேத்து நீ பண்ணதை விடவா நான் உன்னை டென்ஷன் ஆக்குறேன்? எப்படி எப்படி நான் வாமிட் பண்றதை பார்த்தா வயித்துல இருக்கிற குழந்தையே வெளியில வர மாதிரி இருக்கா? எவ்ளோ பெரிய சாடிஸ்ட் நீ. அப்ப எனக்கு வந்த கோவத்துக்கு உன்னை அப்படியே உயிரோட கொளுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏய், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, நீ அதை தாண்டி போயிட்டு இருக்க.
எதுக்கு நீ இவ்ளோ கோவப்படுற சூர்யா? நேத்து என்னால பேச முடியல. ஏன் என்ன திட்ட மாட்டேங்கிற நீ தானே கேட்ட? அதான் இப்ப என்னால பேச முடியுது, நான் பேசுறேன். சரி ஓகே சொல்லு, நேத்து நீ என்ன செஞ்ச?
நான் என்ன செஞ்சேன்? நான் ஒன்னும் செய்யலையே.
நீ ஒண்ணுமே செய்யலையா?
செய்யல.
அப்போ நேத்து நான் சிரப் குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வரல.
வரல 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 வரல.
பொய் சொல்ற சூர்யா நீ.
பவித்ரா, நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. கடைசியா கேக்குறேன், டாக்டர் என்ன சொன்னாரு?
ஏன் டாக்டர் என்ன சொல்லிருப்பாருன்னு உனக்கு தெரியாதா? வயித்துல இருக்கிற குழந்தை கலையணும் தானே சிரப்ல எதையோ கலந்து வச்ச.
என்ன சூர்யா இப்படி வேர்க்குது? மாட்டிக்கிட்டோமேன்னு பயப்படுறியா?
அது அது
ஏன் சூர்யா, நீ அன்னைக்கு உள்ள வந்துட்டு போனது கூடவா எனக்கு தெரியாம போகும்? உன் பெர்ஃப்யூம் வாசனைய வச்சே எத்தனை நாளைக்கு நான் ஸ்மெல் பண்ணிருக்கேன். பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்தப்பவே உன் பெர்ஃப்யூம் வாசம் எனக்கு வந்துச்சு. அப்புறம் அது சிரப் பாட்டில் எடுக்க போனப்போ அந்த இடம் ஃபுல்லா உன் பெர்ஃப்யூம் வாசனையா தான் இருந்துச்சு. நான் கூட சிரப் தான் அந்த வாசனை அடிக்கும்னு நினைச்சு ஸ்மெல் பண்ணி பார்த்தேன். அது உனக்கு ஞாபகம் இல்லையா? சொல்லு, ஞாபகம் இருக்கா இல்லையா? உன் சென்ட் வாசனை வந்தப்பவே நீ வந்துட்டு போயிருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அதான் போனை ப்ரௌஸ் பண்ற மாதிரி நடிச்சேன்.
ஏய் குடிடி குடி.
ஏ சூர்யா, மறைஞ்சிருந்த நீ உன் நிழலை மறைக்க மறந்துட்டல்ல? ஓஹோ, நீதான் உள்ள வந்துட்டு போனியா?
குழந்தைய கலைக்கிற அளவுக்கு தீவிரமா இருந்த ஒன்ன ஏமாத்த கூடாதுன்னு தான் நான் நீ கலந்து வச்ச சிரப்பை குடிக்கிற மாதிரி நான் மெடிக்கல்ல இருந்து வாங்கிட்டு வந்த அதே மாதிரி ஒரு சிரப்பை நான் குடிச்சேன். நீ வச்சதை நான் குடிச்சிட்டேன்னு நம்பி ஏமாந்துட்டேன்.
அப்போ உடம்பு சரியில்லாம இருந்தது, வாமிட் எடுத்ததெல்லாம் நடிப்பா?
இல்ல சூர்யா, அது எல்லாமே தான் நிஜம். நான் உன்னை ஏமாத்தணும் தான் சிரப் குடிச்சேன். ஆனா அப்படி ஏமாத்துனதுக்காக கடவுள் எனக்கு கொடுத்த தண்டனை தான் அது. நான் மாத்தி குடிச்ச சிரப் எனக்கு ஒத்துக்கல. அதனால வாந்தி, மயக்கம், தலை சுத்தல், வயிற்று வலின்னு என்னை போட்டு படுத்து எடுத்துருச்சு. நான் கூட வயித்துல இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா அப்படி எதுவுமே ஆகல. அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
அப்போ அந்த குழந்தை கலையிலையா? ஷிட்!
உன் குழந்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சூர்யா. அவ்வளோ சீக்கிரம் உன்னால எதுவும் செய்ய முடியாது. என்ன மாதிரியே எந்த பிரச்சனை வந்தாலும் அது எதிர்த்து நிக்கும். என்னையும் சமாளிச்சு அதையும் சமாளிக்கிறது உனக்கு தான் ரொம்ப சிரமம். ஏ சூர்யா, சிறப்பு குடிச்சேன்னு உன்னை ஏமாத்தினதுக்கே கடவுள் எனக்கு இவ்ளோ பெரிய தண்டனையை கொடுத்திருக்கும் போது நீ எவ்ளோ பெருசா என்னை ஏமாத்திருக்க. கடவுள் சும்மா விட்டுருவாரா உன்ன? இதுக்கான தண்டனை நிச்சயமா கொடுப்பாரு.
அந்த தண்டனை என்ன தெரியுமா? என்னன்னு கேட்க மாட்டியா? சரி, நானே சொல்றேன். என் கூட நடக்க போற கல்யாணம் தான் உனக்கான பெரிய தண்டனை. உனக்கும் எனக்கும் கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் பாரு இந்த பவித்ரா யாருன்னு உனக்கு தெரியும். அப்புறம் சூர்யா, இதுக்கப்புறம் எது செஞ்சாலும் கவனமா செய், சரியா? ஏன்னா என் பக்கத்துல எப்பவுமே உங்க அம்மா இருக்காங்க, உன் தம்பி சந்துருவும் இருக்கான். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்ப. டாக்டர் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தல, சொல்றேன் கேட்டுக்கோ. டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த இடம் ரொம்ப சூடா இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னதுனால்தான் நீ தப்பிச்ச. எல்லாரும் அதுதான் உண்மை நினைச்சிட்டு இருக்காங்க. நீ இவ்ளோ தூரத்துக்கெல்லாம் போவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு தடவை என் வயித்துல இருக்கிற குழந்தைய கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ண நான் சும்மாவே இருக்க மாட்டேன் சூர்யா. இது வரைக்கும் நீதான் காரணம்னு யார்கிட்டயுமே சொல்லாம இருந்த. என்ன சொல்ல வச்சிடாத. நீ இவ்ளோ கோழையா சூர்யா? மோததா இருந்தா நேரடியா என்கிட்ட மோது. அதை விட்டுட்டு எனக்கு தெரியாம என் குழந்தைய கலைக்க நினைச்ச நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அது சின்ன சிசு சூர்யா, பாவம். அது உன்னை என்ன பண்ணுச்சு? அதையே கலைக்க நினைக்கிற. இங்க பாரு, இதான் உனக்கு கடைசி வார்னிங். இதுக்கப்புறம் குழந்தைய கலைக்க ஏதாவது முயற்சி பண்ண நானே உன்னை கொன்றுவேன். போ இங்க இருந்து, போன்னு சொன்ன.
இவ்ளோ நடந்த பிறகும் நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? பாவம் அந்த ஸ்வேதா, என்ன மாதிரி அவள உன்னை நம்பி ஏமாந்துடக்கூடாதுல்ல. உனக்கு ஸ்வேதா கூட கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
கடவுளே, பவித்ராக்கும் அவ வயித்துல வளர்ற என் குடும்ப வாரிசுக்கும் எதுவும் ஆகாத மாதிரி நீ நல்லபடியா காப்பாத்திட்ட. என் நன்றிய எப்படி வார்த்தையால சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் அவளுக்கு எதுவும் ஆகலன்னு சொன்னதும் தான் எனக்கு போன உயிர் திரும்பி வந்தது.
நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது கைனகாலஜிஸ்ட பார்த்து மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
எஸ் டாக்டர், வேற ஒரு டாக்டர் எனக்கு சிரப்பு எழுதி கொடுத்தாங்க, அதைத்தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
இந்த சிரப் உங்களுக்கு ஒத்துக்கல, அதான் ஷியோரா இவ்ளோ ப்ராப்ளம் ஆயிருக்கு. மத்தபடி குழந்தைக்கு ஒன்னும் ஆகல.
அப்பா
சோ நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம்.
கடவுளே.
ரொம்ப thanks doctor. நான் குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு ரொம்ப பயந்துட்டேன் டாக்டர்.
டாக்டர், பவித்ராக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்ல, வேற ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆமா, இவங்க ஹஸ்பண்ட் கூட வரலையா?
அது அவர் வேலையா வெளியூர் போயிருக்காரு, வந்துடுவாரு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
இவங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது.
சரி சரி சரி.
முக்கியமா இவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க.
ஆ,
குழந்தை வளரும் போது அதை தாங்கறதுக்கான சக்தி இவங்களுக்கு இருக்கணும். வெயிட் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகணும். சோ நல்ல சத்தான ஆகாரமா கொடுங்க.
அவ்வளவுதானே. அடுத்த வாட்டி வரும்போது நீங்க பாருங்க டாக்டர், அப்படி நல்லா குளு குளு குளுன்னு வருவா, நல்லா ஆரோக்கியமா இருப்பா.
நான் சிரப்பை மாத்தி எழுதி தரேன், அதை கண்டினியூ பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே டாக்டரை கன்சல்ட் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறம் இவங்க இருக்கிற வீடு ஹீட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் உடம்பு சூடாகி நைட்டெல்லாம் வயித்து வலியில அவதிப்படுறாங்க போல இருக்கு. கொஞ்சம் அதையும் என்னன்னு பாருங்க. ஓகே?
ம், thank you doctor. இதே மாதிரி பவித்ரா அந்த குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கணும். அதுக்கு நீதான் பொறுப்பெடுத்துக்கணும். என் புள்ள சூர்யாவோட மனசு மாறணும். அவனுக்கு நல்ல புத்திய கொடு. அவன் மனசார பவித்ராவை ஏத்துக்கிட்டு குழந்தையோட அவங்க சந்தோஷமா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் நான் ஒன்னதான் நம்பி இருக்கேன்.
சாமி கிட்ட கண் கலங்கி வேண்டிக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது? அப்படி என்ன வேண்டிக்கிட்ட?
என்ன நீ புதுசா வேண்டிக்க போற? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டியா? இல்ல பவித்ரா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டியா?
என்ன நீ என்ன இப்படியெல்லாம் கேக்குறீங்க?
இல்ல பவித்ராவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ ஏன் இப்படி துடிச்சு போற? அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் நீ ஏன் அவ்ளோ அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுற? உனக்கும் பவித்ராவுக்கும் அப்படி என்ன பந்தம்?
பவித்ரா பவுனோட சொந்தம். அவளே பவித்ராவுக்கு ஒண்ணுன்ன உடனே அப்படி பதட்டப்படல. நீ ஏன் பதறன? நீ ஏன் அவளுக்காக விழுந்தடிச்சு ஓடுன? சொல்லு பொன்னி, பவித்ரா மேல நீ ஏன் இவ்ளோ அக்கறை காட்டுற? தனிப்பட்ட பாசமெல்லாம் வேற வைக்கிற? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவும் பேசாம நீ அப்படியே நின்னுட்டு இருக்க. ஏதாவது சொல்லு பொன்னி.
ஏன்னா பவித்ரா என் சொந்தம், என் மூத்த மருமக, இந்த குடும்பத்து வாரிச சுமக்கிறவ, இந்த வீட்டுக்கு முறைப்படி வந்து இந்த குடும்பத்தை தழைக்க வைக்க வேண்டியவ. சூர்யா ஏமாத்தினதுனால எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறா. இதை எப்படி அண்ணி நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்?
நீ இவ்ளோ அமைதியா இருக்கன்னா இதுல ஏதோ விஷயம் இருக்கு பொன்னி. என்னன்னு சொல்ல மாட்டியா? இல்ல சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ விஷயம் இருக்கா?
என்ன நீ இவ்ளோலாம் யோசிச்சு பேசுறீங்க? நான் வந்து எல்லாரையும் பாத்துக்கிற மாதிரி தான் பவித்ராவையும் பாத்துக்கிறேன். அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அதை தவிர வேற எதுவும் இல்லை. அண்ணி, நீங்க தான் அடிக்கடி சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பீங்கல்ல, இது பாரு, யாருக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் அப்படியே போய் முன்னாடி நிக்காத, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லுவீங்க. ஆனா எவ்வளவு சொன்னாலும் என் புத்திக்கு ஏறல. அதே மாதிரிதான் மத்தவங்களுக்கு அக்கறை காட்டுற மாதிரி இந்த பவித்ரா மேலேயும் அக்கறையா இருக்கேன் அண்ணி. வேற எதுவும் இல்ல அண்ணி.
உன் மேல கோவப்படுறேன்னு நினைக்காத பொன்னி. உதவி செய்யறேன்னு போனா உதவியா தலையையே கேக்குற காலம் இது. நாம தான் கவனமா இருக்கணும். இந்த சூர்யா பவுனுவ வேலைக்காரி அது இதுன்னு திட்டினதுல நான் கோவப்பட்டுட்டேன். அதான் உன்கிட்டயும் கோவமா நடந்துகிட்டேன்.
அண்ணி, என்ன சொன்னீங்க? சூர்யா பவுன வேலைக்காரின்னு திட்டினானா?
ஆமா பொன்னி, நீங்க அவனோட காரை எடுத்துக்கிட்டு பவித்ராவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்கல்ல, அத வச்சு வேலைக்காரங்க வீட்டுக்காரங்க மாதிரி நடந்துக்கிறீங்கன்னு பவுனு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டான். நானே அவனை திட்டி விட்டுட்டேன். நீ தனியா எதுவும் கேட்காதன. அச்சோ, தேவையில்லாம உளறிட்டேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. பொன்னி, பொன்னி.
பவுனு வா.
எங்க?
வா.
பொன்னி வேணா பொன்னி, சின்ன பையன் ஏதோ தவறா பேசிட்டான். நானே அவனை நல்லா திட்டிட்டேன்.
இல்ல அண்ணி, நீங்க இதுல தலையிடாதீங்க. வா.
பொன்னி சொன்னா கேளு பொன்னி, வேணாம்.
ஷோ பொன்னி,
இவ்ளோ செஞ்சும் கடைசியில சொதப்பிடுச்சு, குழந்தையும் தப்பிச்சிருச்சு. பவித்ரா, என்ன ஜெயிச்ச மெதப்புல சொடக்கு போட்டா கூப்பிடுற. உனக்கு இருக்குடி, உன்னை கதற கதற ஓட விடல.
பொன்னி.
அம்மா.
ஷோ பொன்னி.
இன்ஸ்பெக்டர் உங்களை ஸ்டேஷன் வரைக்கும் வர சொன்னார்.
இன்ஸ்பெக்டர் அடிச்சிருக்கான்.
சினம்.